அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உச்சம், சூரியன் மற்றும் சுக்கிரன் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய பல மாறுதல் என்பது உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே சில கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சாதகமான அமைப்பிலும் சில கிரகநிலைகள் வலம் வருவதால் உங்களது முயற்சிக்கு நல்ல பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாக உண்டு. அதே வேளையில் ராசியின் அதிபதியான நீச்சம் உள்ளிட்ட சில கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் அதிக கவனத்துடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இந்த வேளை அமைகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க இந்த மாதத்தின் பிற்பகுதியில். எனவே இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். ராசியின் அதிபதியான சூரியன் பொதுவாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளிக் கொடுப்பதோடு அலைச்சல், சிரமம் போன்றவற்றை தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் அங்கு வலுவிழந்து நீச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான சூரியன் நீச்சம் இழப்பதால் இந்த வேளையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை கட்டுக்குள் வைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். ஆனால் அதே வேளையில் சூரியன் வலுவிழந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் செய்யக்கூடிய செயல்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் தேவையற்ற வீண் பழிகளை சுமப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் உறுதியாக ராசியின் அதிபதியான சூரியன் நீச்சம் இழப்பதால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் அங்கு மிகவும் வலுவாக அதிசாரம் பெற்று விரயத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் லாபத்திலிருந்து அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே வக்ர இயக்கமும் அதிசார இயக்கமும் பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தி விடாது என்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக அமைந்திருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு 4, 6, 8 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. சுகஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடும். தாய் வழி உறவு வலுப்படக்கூடிய வகையில் மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கும் ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய பல தடைகள் அனைத்தும் விலகும். ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. மேலும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கு சனி வலுவாக பெற்றிருக்கிறார். சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சனியால், அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக கட்டுக்குள் படுத்துவதோடு மட்டுமல்லாது சுப விரயங்களை நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது அஷ்டம சனியின் பிடியில் அக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் பெரிய அளவுல சிரமம் ஏற்படாது. சற்று கவனத்துடன் இருந்தால் மற்றவர்களால் சூழ்ச்சியால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அலைச்சல் பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரித்தாலும் கூட அதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருவதற்குரிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் மிகவும் வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலம் வருகிறாருங்க. ராகு ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் மோட்சக்காரகர் ஜென்மத்தில் வலம் வருகிறாருங்க. ஜென்மத்தில் மோட்சக்காரகன் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் அதிகரிக்கலாம். எனவே எதிர்காலத்தை பற்றிய விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகுகிறார். தனஸ்தானத்தில் வலுவிழக்கவும் செய்கிறாருங்க. எனவே சுக்கிரனின் அமைப்பால் வீண் விரயங்களை ஆடம்பர விரயங்களாகவும் சுப விரயங்களாகவும் சந்திப்பதோடு மட்டுமல்லாது மனதிற்கு பிடித்த அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாகவும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ள முடியும். எனவே சிம்மராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வித்யாகாரகரான புதன் தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன் நான்கிற்கு வருவது உறுதியாகவே நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுபத்துவ பாதையில் வித்யாகாரகரான புதன் நான்காம் இடத்தை வலுப்படுத்தும் தருணம் என்பது நன்மையை ஏற்படுத்துவதோடு உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சிறப்பாக சிந்தித்து செயலாற்றுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் நான்கில் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் மிகவும் வலுவாக சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும்.